வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Hindu Myth சேனல். ஒருமுறை நடந்த தேவாசுர போரில் அசுரர்கள் தோற்று பின்வாங்கினார்கள். தேவர்களுக்கு பயந்து தங்களுடைய குருவான சுக்கிராச்சாரியாருடைய ஆசிரமத்துக்கு ஓடினாங்க. அங்கு இருந்த சுக்கிரனுடைய அம்மாவும் பிருகு முனிவரின் மனைவியுமான காவியமாதாவிடம் தங்களை காப்பாற்றும்படி சரணடைந்தாங்க அசுரர்கள். தன்னுடைய வீட்டில் அவர்களை ஒளிந்து கொள்ளும்படி செய்தாங்க kavyamata. மூவுலகிலும் அசுரர்களை தேடியும் தேவர்களால் அசுரர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. அசுரர்களை கண்டுபிடிச்சு தர vishnu வோட உதவியை கேட்டனர்கள் தேவர்கள். தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை அசுரர்களை நோக்கி விட்டார் vishnu. மூன்று உலகிலும் அலைந்து திரிந்து அசுரர்கள் மறைந்திருக்கும் சுக்கருடைய வீட்டை வந்தடைந்தது சக்கரம். தன்னை நம்பி வந்த அசுரர்களை காப்பது என்னுடைய கடமை என்று சுதர்சன சக்கரத்தை தடுத்தார் kavyamata. காவியமாதாவின் தலையை சீவி எறிந்து மறைந்திருந்த அசுரர்களை அழித்து vishnu விடம் திரும்பியது சக்கரம். தன் மனைவியைக் கொன்ற vishnu மீது கடுங்கோபம் கொண்டார் பிருகு முனிவர். மண்மீது பல பிறப்பெடுத்து கடுந்துயர் அனைத்தையும் அடைக என vishnu க்கு சாபம் கொடுத்தார் பிருகு. பிருகு முனிவரின் சாபத்தால் பல அவதாரங்கள் எடுக்கத் தொடங்கினார் மகாவிஷ்ணு. திருப்பாற்கடலை தேவரும் அசுரரும் கடையும் போது ஆமையின் அவதாரம் கொண்டார் vishnu. கடையும் மத்தாக இருக்கும் மேருமலை கடலில் மூழ்காமல் இருக்க தன் முதுகில் தாங்கி உதவுகிறார் கூர்ம அவதார vishnu. தான் vishnu என்பதை மறந்து ஆமையாகவே வாழ்ந்து வருகிறார் திருமால். தன் கணவனை மீட்டுதர சிவனை மனமுருகி வணங்கினாள் அன்னை மகாலட்சுமி. மகாலட்சுமியின் வேண்டுதலை ஏற்று பாற்கடலில் வாழ்ந்து வந்த கூர்மத்தை தன் திரிசூலத்துடன் எதிர்த்தார் சிவபெருமான். தன் சூலத்தால் ஆமையை குத்திக் கொன்று அதன் ஓட்டை கவசமாக மார்பில் அணிந்து கொள்கிறார். கூர்ம பிறப்பிலிருந்து விடுதலை பெற்று லட்சுமி தேவியை அடைந்தார் மகாவிஷ்ணு. அதனால் சிவபெருமானுக்கு கூர்மசம்ஹார மூர்த்தி என பெயர் பெற்றார். சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு வடிவங்களில் இதுவும் ஒன்றாகும். இது போன்ற புதிய புதிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.